வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுக்கால் என்னத்தை பற்றி பார்க்க போறோம் என்றால், ஒரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பற்றி பார்க்க போகின்றோம். அமெரிக்காவை தளமாக கொண்ட அதை பிரதி செய்யப்பட்ட பல செய்திகள், டொனால்ட் ட்ரம்ப் சம்பந்தப்பட்ட கையெழுத்த கையெழுத்திட்ட ஒரு சட்ட மூலம் சம்பந்தமாக பல செய்திகள் வந்து சமூக வலைத்தளம், உதாரணமாக டிக்டாக்கில் வந்து முதன்மையாக பரப்பப்பட்டிருக்கிறது. அதாவது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கையெழுத்திட்டதாகவும், அதாவது சிறார்களுக்கான பள்ளி காலம் வருடத்தில் ஆறு மாதங்கள் மட்டுமே, ஆறு மாதங்கள் அவர்கள் பள்ளிக்கு செல்ல தேவையில்லை, பள்ளிக்கு செல்ல தேவையில்லை, படிக்க தேவையில்லை, அவர்கள் பெற்றோர்களோடு இருக்க வேண்டும், மன நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று ஒரு சட்ட மூலத்திலே அவர் கையெழுத்திட்டதாக ஒரு செய்தி வெளியாக இருந்தது. பல ஷேர்ஸ், பல லைக்ஸ், பல பகிர்வுகளுக்குள்ளால இது வந்து வைரலாக பரவி கொண்டிருந்தது. அதை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது, அமெரிக்கத்தை தளமாக கொண்டிருக்கின்ற உண்மையான செய்தி தளங்களை தேடி பார்க்க பார்க்கின்ற பொழுது அந்த செய்தி ஒரு போலியான செய்தியாகத்தான் புடம் போட்டு காட்டுகின்றது. அதாவது அந்த ஊடகங்களுடைய கருத்தின்படி என்னவென்றால், இது ஒரு போலியான செய்தி. ட்ரம்ப் அவர்கள் அப்படி ஒரு சட்ட மூலத்திலே, அதாவது சிறார்களுக்குரிய பள்ளி காலத்தை ஆறு மாதமாக குறைக்கின்ற எந்த விதமான சட்ட மூலத்திலும் அவர் கையெழுத்திடவில்லை. அது ஏஐ மூலம் வந்து முன்னர் ஒரு வேறொரு வேறொரு ஒப்பந்தத்திற்கோ அல்லது வேறொரு சட்ட மூலத்தை கையெழுத்திடப்பட்ட வீடியோவை த மாற்றி, புறம் மாற்றி, உருவம் மாற்றி அதை ஒரு குழந்தைகளினுடைய கல்வி எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு இப்படி ஒரு செய்தியை அவர் அக்ரிமெண்டை போட்டிருக்கிறார், சட்டமூலத்தை இயற்றியிருக்கிறார் என்று ஒரு போலி செய்திகளை பரப்பி ஒரு ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட வீடியோக்களாக உலா வருகின்றன. அதிலே எந்த விதமான உண்மைத்தன்மையும் இல்லை என்று மறுத்திருக்கிறார்கள். ஆகவே உறவுகளே, இதிலே ஒரு தெளிவான விஷயத்தை பெற வேண்டும். நீங்கள் சமூக வலைத்தளங்களினூடாகத்தான் பலர் செய்திகளை அறிந்து கொண்டிருக்கின்றீர்கள். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது என்னுடைய டிக்டாக் தளமோ அல்லது ஃபேஸ்புக் தளமோ அல்லது வந்து யூடியூப் தளமாகவோ இருக்கலாம். ஆனால் அதுவும் ஒரு சமூக வலைத்தளம் தான். ஆனால் நாங்கள் அதிலே ஒரு தகவலை தருகின்ற பொழுது உண்மையாக தேடி ஆராய்ந்து எங்களுடைய எவ்வளவோ பெருமதியான நேரங்களை செலவழித்து அதனுடைய செய்தி மூலங்களை படித்தறிந்து அதிலிருந்து பாயிண்ட்ஸ் எடுத்து ஸ்டாட்டிக்ஸ், அதாவது அது புள்ளி விவரங்கள், இது நடந்ததா இல்லையான்ற தகவல்களை உள்வாங்கி அதை மனப்பிற அதை வந்து உள்ளுக்குள் எடுத்து தான் நாங்கள் தெளிவாக கதைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பலர் அப்படி இல்லை. ஏதோ ஒரு செய்தி மூலத்திலே வந்துவிட்டது என்றால் அதை ஷேர் பண்ணுவார்கள், பரப்பி விடுவார்கள். பொய் வந்து பரப்புகின்ற வேகம் கூட. ஆகவே இப்ப நீங்க வாழுகின்ற காலம் ஒரு பொல்லாத காலம். சமூக ஊடகங்கள் வளர்ந்த காலம் ஒரு பொல்லாத காலம் என்று சொன்னார்கள். ஆனால் இப்போது அதை விட ஒரு கலியுகம், முத்திய கலியுகம் வந்திருக்கிறது. என்னென்றால் ஏஐ யுகம். இது நல்லதுக்கு பயன்படுத்துவதை விட இப்பொழுது கெட்ட விஷயங்களுக்கு தான் இந்த ஏஐ ஏஐ பயன்படுத்துகிறார்கள். உங்களுடைய தொலைபேசிகளை திறந்தாலே ஏஐனுடைய தேவையில்லாத விடயங்கள் தான் வந்து கொண்டிருக்கின்றன. போலியான செய்திகள், சமூகத்தை பிறழ்வாக நடத்துகின்ற வீடியோக்கள், காட்சிகள், குரல் பதிவுகள் தான் வந்து கொண்டிருக்கின்றன. இது ஒரு சமூகத்தை நசுக்கக்கூடிய, சமூகத்தை ஒட்டுமொத்தமாக அழிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷச்செடியாக ஏஐ வளர்ந்திருக்கின்றது. ஏஐ ஏஐ ஏ என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். அந்த ஏஐக்களால் நீங்க பார்க்கிற விஷயங்கள் எல்லாம் தேவையில்லாத விஷயங்களைத்தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். அப்படியான விடயங்கள்லாம் உங்கள் கண் முன்னே வந்து ரங்கக்கூடிய மாதிரி அந்த சமூக ஊடகங்கள் வந்து டெக்னிக்காக கையாளப்பட்டிருக்கின்றன. ஆனால் உண்மையாக ஏஐ பற்றி தெரிந்தவர்கள், ஏஐ பற்றி அறிந்தவர்கள், அதை செய்யக்கூடியவர்கள், பின்தொடரக்கூடிய அறிய அந்த அதை அறிந்து ஆழ்ந்தறிபவர்கள் வந்து இப்படியான சமூக ஊடகங்களினூடாக அதன் நேரத்தை செலவழித்துக் கொண்டிருக்க மாட்டார்கள். அவர்கள் தங்களுடைய பிரயோசனமான விஷயங்களுக்காகத்தான் அந்த நேரத்தை, பொன்னான நேரத்தை செலவு செய்வார்கள். ஆகவே இந்த ஏஐக்களால் எது வருகுது, ஏஐ வீடியோவா, ஏஐ செய்தியா, இது போலியான செய்தியாண்டு நீங்கள் உங்களுடைய அறிவு மட்டத்திலே பிரித்தறிய முடியாத நிலைமையில் இருக்கிறீர்கள். ஆகவே உண்மையை நம்புங்கள், போலிகளை விரைவாக நம்பாமல் பகிர வேண்டாம். இந்த டொனால்ட் ட்ரம்ப் என்பவர் ஒரு வந்து ஜனாதிபதி, அதுவும் அமெரிக்காவுடைய ஜனாதிபதி, அவர் ஒரு சட்ட மூலத்திலே கையெழுத்திடுகிறார் என்றால் அது மிக பெருமதியான செய்தி. அதை பலர் உலகம் பூராகவும் பரப்பி இருக்கிறார்கள். அது போலியான செய்தி என்று வந்திருக்கின்றது. ஆகவே நீங்கள் அறிகிற செய்தி உண்மையா இல்லையா என்பதை முதலில் உறுதிப்படுத்துங்கள். நம்பகமான செய்திகளையும் நம்பகமாக சொல்லக்கூடியவர்களையும் பின்தொடருங்கள். அதுதான் உங்களுக்கும் நன் நல்லம். நன்று. நல்லதையே பகிர்வோம், நல்லதை நினைப்போம். மீண்டும் இன்னும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.